பெண்களை பார்த்தோம்னா சமையல் பண்றதுக்கு அடுப்பங்கரையிலையும் துணி துவைக்க ஆத்தங்கரையிலையும் இருப்பாங்க. அப்புறமா சமைச்சு வச்சதை வீட்டுக்காரர் பிள்ளைகளை சாப்பிட வச்சு அதுக்கு பிறகு சாப்பிடுறது. அதுக்கு பிறகு வீட்டுக்காரர் வேலைக்கு போன பிறகு பிள்ளைய ஸ்கூலுக்கு போன பிறகு போய் ரெஸ்ட் எடுப்போம்னு நினைக்காம மறுபடியும் துவைச்ச துணியை காய போடுறது, காஞ்ச துணியை மடிச்சு வைக்கிறது, வீடு வாசலை கூட்டுறது, பாத்திரங்களை கழுவுறது, இப்படி குடும்பத்துல ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பெண்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாமே குடும்பத்தை சுத்தியே இருக்கும். தன்னை தியாகம் பண்ணி குடும்பத்துக்காக வாழ்வாங்க. வீட்டுக்காரர் ஒரு சில நேரத்துல திட்டிட்டால அடிச்சுட்டால அதை பெருசா நினைக்காம கோவிச்சுட்டும் போகாம வீட்டுக்காரர் வந்து சமாதானப்படுத்த பிறகு அந்த குடும்பத்தை மறுபடியும் சந்தோஷமா கொண்டு போவாங்க. ஏன்னா குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணி கொண்டு போகணும். இதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள். ஏன்னா பெண்கள்ங்கிற சாதாரணம் இல்ல, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆணிவேர். அதை வந்து எல்லா ஆம்பளைகளும் ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா ஊங்குறதுக்கெல்லாம் டைவர்ஸ், இன்னொருத்தங்க கூட அட்ஜஸ்ட்மெண்ட், இப்படி எல்லாம் நிறைய பெண்கள் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் குடும்பமே கிடையாது, வாழ்க்கை கிடையாது. உன்னை விட ஒண்ணு பெட்டரா இருக்கும். அப்படி பெட்டரா தேடி போயிட்டோம்னா ஒரு நாள் நம்ம ஒண்ணுமே இல்லாம போயிருவோம்.